ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமானோ நெருக்கத்தினின்று நீக்கப்படுவான். நெருக்கமான காலங்கள் நீதிமானுக்கு இருக்கலாம், ஆனால் அது நிரந்தரம் அல்ல. நிச்சயம் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். நெருக்கத்திலும் பாடுகளிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் தயவு செய்து மனம் தளர வேண்டாம். கர்த்தர் நல்லவர், நிச்சயம் நம்மை விடுவிப்பார். நமக்கு தீமை செய்தவர்கள் அவர்கள் வாயினாலே அவர்கள் செய்த செயல்கள் வெளிப்பட்டு அதனால் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். ஒருவர் புத்திமதி சொல்லும் பொழுது அதை கேட்டுக்கொள்ளும் மனப்பக்குவம் தேவை. நாம் காது கொடுத்து கேட்கும் மனநிலையில் இருக்க வேண்டும். யாராவது புத்திமதி சொன்னால் அதை கேட்காமல் செல்லக்கூடாது, அதை நாம் மறுக்க கூடாது. ஒருவர் புத்திமதி சொன்னால் அமர்ந்து செவி கொடுத்து கவனித்து கேட்பது நம் வாழ்க்கைக்கு நல்லது. அப்பொழுது நமக்கு அறிவு பெருகும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் ஞானமும் அறிவும் நமக்கு கிடைக்கும். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான், அதனால் அவனுக்கு அறிவு பெருகும். புத்திமதிகளை வெறுக்க கூடாது. எப்பொழுதும் யார் புத்தி சொன்னாலும் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்று இளைய சமுதாயத்தினர் பலர் அப்படி செய்வதில்லை. பலரும் புத்திமதி சொன்னால் கேட்பதில்லை. இப்படிப்பட்ட நிலை இருப்பது நல்லதல்ல. நாம் எப்பொழுதும் யாராவது புத்தி சொல்லும் பொழுது அதை கேட்க நம் மனதை திறந்து வைத்திருக்க வேண்டும். தாழ்மையுள்ள இருதயம் தேவை. கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன். யாராவது நம்மை கண்டிக்கும் பொழுது, நீ செய்வது தவறு, இப்படி செய்யாதே, இதனால் பாடுகள் உண்டாகும் என்று சொன்னால் அதை வெறுக்க கூடாது. நம்மை கண்டிக்கிறவர்களை நாம் நேசிக்க வேண்டும். நம்மை கடிந்து கொண்டு நீ இப்படி செய்வது தவறு, ஏன் செய்தாய், இதெல்லாம் இப்படி செய்யக்கூடாது என்று கண்டித்து நம்மை பேசினால் அப்படிப்பட்டவர்களே நமக்கு நன்மை செய்கிறவர்கள். நாம் எவ்வளவு தவறு செய்தாலும் கண்டு கொள்ளாமல் சிரித்து கொண்டே போய்விட்டால் அவர்கள் நமக்கு குழி வெட்டுகிறார்கள் என்று அர்த்தம். நாம் செய்யும் தவறுகளை கண்டிக்காதவர்கள் நமக்கு தீமை செய்ய நினைக்கிறார்கள். நாம் அழிய வேண்டும் என்று விரும்புவார்கள். நாம் செய்யும் தவறை கண்டித்து நடத்துகிறவர்களே நமக்கு நன்மை செய்கிறவர்கள். கடிந்து கொள்ளுதலை வெறுத்தால் அது நமக்கு தீமை. கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவர்கள் மிருக குணம் உள்ளவர்கள். பொல்லாத ஆவி பிடித்தவர்கள் தான் கர்த்தருடைய ஆலோசனையையோ கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லும் ஆலோசனையையோ அவர்கள் கடிந்து கொள்ளும் பொழுதோ கேட்க மாட்டார்கள். நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது, உன் வேலையை பார் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட மனமுள்ளவர்கள் மிருக குணமுடையவர்கள். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நாம் நல்லவர்களாக வாழும் பொழுது, நீதியை செய்து நேர்மையாய் வாழும் பொழுது, நமக்கு ஒரு துன்பம், நமக்கு ஏதாவது பாடுகள், தேவைகள் என்று வரும் பொழுது கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிட்டால் கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார், தயவு காட்டுவார், வந்து உதவி செய்வார். என் பிள்ளை இவள் மிகவும் நல்லவள் என்று நம்மை நேசித்து நம்ம மேல் அன்பு கூர்ந்து நமக்கு உதவி செய்வார். நம் துன்பத்தின் மத்தியில் அவருடைய உதவி நமக்கு கிடைக்கும். துர் சிந்தனையுள்ள மனிதர்களை அவர் ஆக்கினைக்கு உட்படுத்துவார். கெட்ட சிந்தனை உள்ள மனிதன் பிறருக்கு தீமை செய்ய நினைப்பது, எப்பொழுது எங்கெல்லாம் தீமையை உண்டு பண்ணுவது, சண்டையை கிளப்புவது, பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது, எல்லோருடைய சமாதானத்தையும் கெடுக்க நினைக்கிற மனிதர்கள் இருப்பார்கள். எப்படி அமைதியா இருக்கலாம் இந்த இடம், இதை ஏதாவது ஒன்று செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிற துர்சிந்தனை உள்ளவர்கள், பிறர் பொருளை அபகரிக்க நினைப்பது, இச்சிப்பது, பிறருக்கு தீமை செய்ய நினைப்பது, பிறருடைய சமாதானத்தை கெடுக்கிற காரியங்கள், பிறருடைய பொருளை அபகரிக்க நினைப்பது, இப்படிப்பட்ட கெட்ட சிந்தனை உள்ள மனிதர்கள் பாவம் செய்வதையே நோக்கமாய் வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் ஆக்கினைக்குட்படுத்துவார். ஆக்கினைக்குட்படுத்துவது என்பது தண்டனை வரும், அவர்களை தண்டனைக்குள் அனுப்புவார், தண்டனையை கொடுப்பார் கர்த்தர். நிச்சயம் இது நடக்கும். வேதம் சத்தியம். இப்படிப்பட்ட துன்மார்க்க குணம் உள்ளவர்களாய் நாம் இருந்து விடக்கூடாது. இன்றே மனம் திரும்புவோம். அப்படி நாம் மனம் திரும்பி விட்டால் கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கிடைக்கும். நாம் இப்படிப்பட்ட சிந்தனைகள் நமக்குள் இருந்தால் அதை இன்றே தூக்கி போட்டுவிட்டு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக நாம் இருப்போம். எந்த இடத்திலும் சமாதானம் ஏற்படுத்த நாம் முயற்சி செய்ய வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு ஐந்து ஆறு ஏழு மலை உபதேசத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக, பிறருக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் இருக்கும் இடம் சமாதானத்தை நாம் ஏற்படுத்தக்கூடியவர்களாக, அந்த இடத்தில் சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கெட்ட சிந்தனை நமக்குள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிச்சயம் நியாயந்தீர்க்கப்படுவோம். கர்த்தர் நமக்கு துன்பத்தை தருவார், தண்டனை வரும். அவருடைய தண்டனை அடி என்பது சாதாரண விஷயம் அல்ல, தப்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட கர்த்தருடைய ஆக்கினை வந்தால் எந்த மனிதனாலும் தப்பிக்க முடியாது. கொரோனாவை போல, சுனாமியை போல. துன்மார்க்கனால் மனுஷன் நிலைவரப்படான். துன்மார்க்கம் செய்து நிலைத்திருக்க முடியாது. கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுவது, பாவம் செய்வது, இச்சை செய்வது, அக்கிரமம், அநியாயம், துன்மார்க்கம், அநீதி, இப்படிப்பட்ட காரியங்களை செய்து நிலைத்திருக்க முடியாது. இப்ப இப்படி செய்கிறவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிறருக்கு தீமை செய்கிற எந்த காரியம் செய்கிறவர்களாய் இருந்தாலும் அவர்கள் நிலைத்திருக்க முடியாது. கொஞ்ச காலம் வாழ்ந்து சீக்கிரத்தில் முடிந்து போகும் அவர்கள் வாழ்க்கை. நீதிமான்களுடைய வேரோ அசையாது. அதாவது ஒரு ஊர் இருக்கிறது, இரண்டு பேர் இருக்கிறார்கள், இரண்டு மனிதர்கள். ஒருவன் துன்மார்க்கன், ஒருவன் நீதிமான் என்றால் அந்த துன்மார்க்கன் தன் வாழ்நாளில் அதிக பாவம் செய்வதினால் சீக்கிரமாய் அவன் இறந்து போவான். அவனுடைய சந்ததியும் இருக்காது. ஒரு ஐம்பது வருடங்கள் கழித்து பார்த்தால் நீதிமான் ஏழையா இருந்தாலும் அவன், அவன் பிள்ளைகள், அவன் பேர பிள்ளைகள், அவனுடைய பேர பிள்ளைகள் என்று பல தலைமுறைகளாக நிலைத்து வாழ்வார்கள். இதுதான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதின் பொருள். இவர்கள் இருவரும் எவ்வளவுதான் ஐஸ்வர்யவானாய் இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதனாய் இருந்தாலும் துன்மார்க்கன் நிலைத்திருக்க முடியாது. அவன் சீக்கிரத்தில் முடிந்து போகும். அவன் வாழ்க்கை, அவன் சந்ததியும் கூட ஓய்ந்து போகும் சிலருக்கு. இது உண்மையாய் நடக்கிற காரியமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் என்றென்றும் இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீதிமான்களுடைய வேரோ அசையாது. ஏன் நீதிமான்கள் என்று சொல்லாமல் வேர் என்று சொல்லியிருக்கிறார் என்றால், நீதிமான்களின் வேர் என்பது அவர்களுடைய சந்ததி. சந்ததி சந்ததியாய் பல தலைமுறைகள் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் என்று பொருள். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள். ஒரு மனைவியானவள் குணசாலியாய் கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ்ந்து குணமுடைய நற்குணங்களால் நிரம்பப்பட்டவளாய் பரிசுத்த ஆவியின் கனிகளான கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளை பெற்ற ஒரு குணசாலியான ஸ்திரீ இருந்தால் அவள் தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்கிறாள். அந்த ஆணுக்கு, தன் கணவருக்கு அவள் மிகுந்த புகழை கொண்டு கொடுப்பவளாய் இருப்பாள். சமுதாயத்தில் அந்த பெண்ணினால் அந்த கணவனுக்கு மகிமை உண்டாகும். தன் கணவனுக்கு நற்பெயர் உண்டாகும்படி அவள் வாழ்வாள். பலர் பாராட்டுவார்கள், அந்த கணவனை பாராட்டுவார்கள். இப்படிப்பட்ட மனைவியை நீ பெற்றிருக்கிறீர், நீர் மிகவும் பாக்கியசாலி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக அவள் இருப்பாள். குணசாலியான ஸ்திரீ. குணசாலி என்பது வேதத்தின்படி வாழ்கிற நீதியுள்ள பாக்கியசாலிகள், நீதியின்படி வாழ்கிற பெண்கள், அப்படிப்பட்டவர்களை சொல்கிறது. கற்பு நெறி தவறாமல் ஒழுக்கமாய் எல்லா காரியத்திலும் இரக்கமுடையவளாய் பிறருக்கு உதவி செய்கிறவளாய் வாழ்கிற பெண்ணை சொல்கிறது. லட்சையுடைய பெண்ணோ, லட்சையுடைய ஒரு மனைவி அப்படி என்றால் அவமானப்படுத்துகிறவர், ஒழுக்கம் தவறி நடக்கிற ஒரு பெண் இருந்தால் அவள் தன் புருஷனுக்கு எலும்புருக்கியாய் இருக்கிறாள்.
எலும்புருக்கி என்றால் டிபி நோய் என்று பொருள். ஒரு டிபி நோய் வந்தவனை போல அந்த மனிதன் இருப்பான். எப்பொழுதும் இந்த கணவனுக்கு அவமானத்தையும் கெட்ட, அதாவது இவள் வழி தவறி நடப்பதினால் அந்த கணவன் எலும்புருக்கி வந்த நோயுள்ள ஒரு வியாதியுள்ள மனிதனை போல அவன் வாழ்நாள் மிகவும் துன்பத்தை அனுபவித்து கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து விடுவான் என்பது பொருள். ஒரு பெண்ணின் நடத்தை என்பது அவளுடைய கணவனை பாதிக்கும். ஒழுக்கமுள்ள குணசாலியான பெண்ணே தன் கணவனை காப்பாற்றுவாள், நீண்ட ஆயுளுடன் வாழ வைப்பாள். வழி தவறி அவமானத்தை ஏற்படுத்துகிற, குடும்பத்திற்கு கெட்ட பெயர் உண்டு பண்ணுகிற ஒரு மனைவியானவள் தன் புருஷனுக்கு எலும்புருக்கி நோய் வந்தவனை போல அவனை மாற்றி விடுகிறாள். இவளுடைய செயல்கள் அவனுக்கு நோயாய் மாறிவிடும். இப்படி இருக்கக்கூடாது. எந்த பெண்ணும் தன் கணவனுக்கு நற்பெயர் உண்டாகும்படி ஒழுக்கமும் குணசாலியாகவும் ஈவு இரக்கம் உள்ளவளாகவும் பிறருக்கு உதவி செய்து நன்மை செய்து குடும்ப மானத்தை காப்பாற்றுகிறவர்களாக மரியாதையை தருகிற, பிறர் பார்த்து மரியாதையுடன் நடக்க அதிக செல்வத்துடன் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நற்குணங்கள் உடையவர்களாய் அந்த குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் அந்த பிள்ளைகளும் அப்படி இருப்பார்கள். அதனால் அந்த குடும்பம் செழித்திருக்கும். அந்த ஆணுக்கு அது கிரீடமாய் இருக்கும். நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள். நீதிமான்கள் அவர்களுடைய நினைவுகளில் எப்பொழுதும் நியாயம் இருக்கும். நியாயமாய் நினைப்பார்கள், நியாயமாய் நியாயத்தையே நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள்தான் நீதிமான்கள். நீதிமான்கள் தங்கள் நினைவுகளிலும் எப்பொழுதும் நியாயத்தையே நினைத்து கொண்டிருப்பார்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள், சூதுவாது இருக்கும். அப்படி என்றால் துன்மார்க்கர் அவர்கள் ஆலோசனை கொடுத்தால் அதில் வஞ்சகமாய் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். அவர்கள் மனதில் வேற ஏதாவது திட்டம் இருக்கும். இதை செய், இது நன்றாக இருக்கும் என்று சொல்வார்கள். உள்ளுக்குள் நம்மை கெடுக்கக்கூடிய சதி இருக்கும், மோசமான வா எண்ணம் இருக்கும். இதை செய்தால் தீமை விளையும் என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் இதை செய், உனக்கு நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். எப்படி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் வலு சர்ப்பமானது ஏவாளம்மாவை ஏமாற்றியதோ, நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி அந்த பழத்தை சாப்பிட வைத்ததோ, அது போல இன்று வரை எந்த மனிதனும் தேவர்களைப் போல ஆகவில்லை. அப்படி ஏமாற்றியதோ அது போலதான் இன்றும் நடக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் எப்பொழுதும் தீமையானவைகளே, சூதானவைகளாய் இருக்கும். துன்மார்க்கருடைய வார்த்தைகள் இரத்தம் சிந்த பதிவிருப்பதை பற்றியது. அவர்கள் பேசும் வார்த்தைகள் எப்படி இருக்கும் என்றால், அடுத்தவரை கொலை செய்யும் திட்டங்கள் இருக்கும், ரத்தம் சிந்த வைக்கிற திட்டங்கள் இருக்கும். கொலை என்றால் மிருகங்களை கொன்று புசிப்பதல்ல, அது அல்ல, மனிதனை கொலை செய்யும் திட்டங்கள் இருக்கும். துன்மார்க்கருடைய செயல்கள் அப்படிதான் இருக்கும். இப்படிப்பட்ட திட்டங்களை செய்கிறவர்களே துன்மார்க்கர், தீமையை தான் செய்வார்கள். ஒரு மனிதன் இருக்கிறான், துன்மார்க்கன் வந்து அவனுக்கு ஆலோசனை சொன்னால் அவன் எப்படியாவது அவனை கொன்று போடு, அவனை செய்து போடு என்று கொலை செய்யதான் தூண்டும்படி ஆலோசனை செல்வான். ஒரு துன்மார்க்கன் ஆலோசனை சொன்னால், ஒரு துன்மார்க்கன் யாருக்கு ஆலோசனை சொன்னாலும் அவன் கொலை செய்யும்படியும் அக்கிரமம் செய்யும்படியும் தான் ஆலோசனை சொல்வான். உத்தமனோ அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து அவனை காப்பாற்றுவான். இப்படிப்பட்ட ஆபத்தை செய்து விடாதே, ரத்தம் சிந்த போய் விடாதே, கொலை செய்து விடாதே, பாவம் செய்து விடாதே, பரிசுத்தமாய் வாழ், கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உனக்கு உதவுவார் என்று நல்ல ஆலோசனைகளை நீதிமான் கொடுப்பான். உத்தமன் அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் சொல்லுவான். உத்தமர்களுடைய வாய் அவர்களை அழிவிலிருந்து தப்புவிக்கும். நீதிமான்களுடைய வாயோ, அவர்கள் பேச்சு, அவர்களுடைய ஆலோசனைகளோ ஒரு மனிதனை பாவத்தில் தள்ளும். துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள். துன்மார்க்கர் நிலைத்திருக்க மாட்டார்கள், கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள். துன் துன்மார்க்கருடைய முடிவு அழிந்து போகும், சீக்கிரத்தில் அழிந்து போவார்கள். நீதிமான்களுடைய வீடோ நிலைத்திருக்கும். நீதிமான்களுடைய வீடு, அவர்கள் சந்ததி நிலைத்திருக்கும், அவர்கள் குடும்பம் நிலைத்திருக்கும். சந்ததி சந்ததியாய் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒரு மனிதனுக்கு தன் புத்திக்கு தகுந்தபடி அவன் புகழப்படுவான். ஒருவனுடைய புத்தி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவனுக்கு புகழ் இருக்கும். ஒரு புத்திசாலியான மனிதனை யாரும் புகழ்வார்கள், அடுத்தவர்கள் புகழ்ச்சியாய் பேசுவார்கள். அதிக புத்திமானாய் இருக்கிறவனுக்கு அதிக புகழ்ச்சி உண்டாகும். மாறுபாடான இருதயம் உள்ளவனோ இகழப்படுவான். மாறுபாடான இருதயம் உள்ளவன் பொய், ஏமாற்று வேலை, கள்ளம், கபடம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற, நீதியை விட்டு வழி தவறி செல்கிற சிந்தனைகளை, பாவம் செய்கிற, இச்சை செய்கிற, சுயநலம், பெருமை போன்ற தவறான வழிகளில், தீமையான வழிகளை, சாத்தானின் செயல்களை செய்கிறவர்கள் இகழப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு புகழ்ச்சி அல்ல, இகழ்ச்சி தான் உண்டாகும். அவமானப்படுவார்கள், கேவலப்படுவார்கள். அப்படிப்பட்ட நிலை வரும். அவர்களுக்கு மரியாதை இருக்காது. ஒரு சிலர் இருப்பார்கள், ஆகாரம் இல்லாதவனாய் இருந்தும் தன்னைத்தான் கனப்படுத்திக் கொள்ளுகிறவன். சாப்பிட அன்றைய நாளுக்குரிய ஆகாரம் கூட இல்லாத நிலையில் வறுமையில் இருக்கிற ஒரு மனிதன் வெளியில் பிறரிடம் நான் தன்னை பெருமையாக காட்டிக் கொள்வான். நான் பெரிய ஆள், மிகப்பெரிய பணக்காரன் என்பது போல காட்டிக்கொள்வான். அப்படிப்பட்ட மனிதர்களை விட தன் வீட்டில் வேலை செய்ய வேலை வேலையாள் வைத்திருக்கிற ஒரு நல்ல மனிதன் நீதிமான் மிக பெரியவன். ஆகாரமே இல்லை, அந்த நாளுக்குரிய ஆகாரமே இல்லாதிருந்தும் தன்னைத்தானே பெருமை பாராட்டி மரியாதை கொடுத்து கொண்டு மிகப்பெரிய ஆள் என்று பேசிக்கொள்கிற மனிதனை விட எந்த கௌரவமும் கிடையாது, யாரும் மதிக்க யாரும் கனப்படுத்துகிற அளவுக்கு மிகப்பெரிய புகழ்ச்சி பெரிய ஆள் என்ற பெயரெல்லாம் இரா இல்லை. ஆனாலும் தன் வீட்டில் வேலை செய்ய ஒரு ஆளை வைத்திருக்கிறான் என்றால் அந்த அளவுக்கு வசதி உள்ளவன் பெரியவன். உண்மையிலேயே வீட்டில் பணிவிடைக்காரன் வைத்திருப்பவன் உத்தமன். தன்னைத்தான் கனப்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். எவ்வளவு இருந்தாலும் தாழ்மையாய் இருக்க வேண்டும். நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான். தன் வீட்டில் வளர்க்கிற மிருக ஜீவன்களை ஒரு மனிதன் நீதிமானாய் இருந்தால் அவன் நற்குணசாலியாய் இருப்பதினால் அவன் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுவான், அதை அழித்து போட மாட்டான். அவர்களுக்கு தேவையான நேரத்தில் பசியோடு இருக்குமே ஒரு மாடு ஆடு எது இருந்தாலும் அதற்கு ஆகாரம் கொடுத்து அதை பத்திரமாய் பார்த்து கொள்வான். நீதிமான் இரக்கம் உள்ளவன், நற்குணசாலி. அதனால் அந்த மிருகங்களும் காப்பாற்றப்படும். ஆனால் துன்மார்க்கர் இரக்கப்பட்டு ஒரு மிருகத்தை வளர்த்தாலும் அவர்களுடைய இரக்கமும் கொடுமையே. அவர்கள் மிருகங்களை வளர்த்தாலும் அவர்களுடைய நிலை கொடுமைதான் படுத்துவார்கள். தன்னுடைய மிருகங்களுக்கும் கொடுமைதான் படுத்துவார்கள். அதை காப்பாற்ற நினைக்க மாட்டார்கள். துன்மார்க்கர் வீட்டில் வளர்கிற மிருகங்கள் கூட கொடுமைப்படுத்தப்படும், பல பாடுகள் படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனின் குணம் தன் மிருக ஜீவன்களிடத்திலும் காட்டுவான். இது உண்மையே, இன்றும் நடக்கிற காரியமாய் இருக்கிறது. அந்த மனிதனுடைய இரக்கம் கூட ஒரு விதத்தில் கொடுமைதான். அந்த வீட்டில் வளர்கிற மிருகம் படாத பாடுபடும், பசியோடும் தாகத்தோடும் தவித்திருக்கும், அவனுடைய அடி உதைகளை வாங்கி கொண்டிருக்கும். அதுவும் கொடுமையை அனுபவிக்கும். அவன் காட்டுகிற இரக்கம் கூட அது கொடுமையாக தான் இருக்கும் அந்த மிருகத்திற்கு. தன்னுடைய நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான். ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்குரிய நிலத்தை பயிர் வைத்து விளைச்சலை உண்டு பண்ணி நல்லபடியாக உழைத்து பயிரிடுவான். அவன் உழைப்பின் பலனாக கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார், அவனுக்கு ஆகாரம் கிடைக்கும். தன்னிடத்தில் நிலத்தை வைத்துக் கொண்டு விவசாயம் செய்யாமல் வீணரை பின்பற்றி பொழுதை போக்கிக் கொண்டு வீட்டில் உட்கார்ந்து கொண்டு பலரோடு சேர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டு சீட்டாட்டம் விளையாடுவது போன்ற பல இடங்களில் நடக்கிற காரியம். பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிற சிலர் இருப்பார்கள். தன்னுடைய தொழில் நிறுவனத்தை கவனிக்காமல் இருப்பதோ அல்லது தன்னுடைய விவசாய நிலங்களுக்கு சரியான வேலை செய்யாமல் அதை கவனிக்காமல் இருப்பதோ, தனக்கென்று இருக்கிற வேலையை கவனிக்காமல், ஆண்கள் பொதுவாக கவனிக்காமல் பொழுதை போக்கிக் கொண்டு இருக்கிறவர்கள், தன்னுடைய வேலையை செய்யாமல் பொழுது போக்குகிற யாரும் வீணரை பின்பற்றுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட்டம் கூடி பலரோடு சேர்ந்து கொண்டு அல்லது செல்போன் அல்லது டிவி இவைகளை பார்த்து கொண்டு பொழுதை போக்கிக் கொண்டு இருப்பவர்கள் அறிவில்லாதவர்கள், மதியற்றவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அறிவில்லாத முட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி செய்யக்கூடாது. நமக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். பெரியவர்களாய் வளர்ந்தவர்கள் ஆண்கள் தங்களுக்குரிய வேலைகளை செய்ய வேண்டும், பெண்கள் தங்களுக்குரிய வேலைகளை செய்ய வேண்டும். தங்களுக்கென்று கொடுத்திருக்கிற கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும். அது கடமையா இருக்கிறது. நிச்சயம் அதற்கு கணக்கு கேட்பார் கர்த்தர். நாம் வீணாக பொழுதை போக்கிக் கொண்டு செய்கிற காரியங்களை செய்யாமல் இருந்தால் கர்த்தரை கோபமூட்டுகிறவர்களாய் நாம் இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது. மனம் திரும்புவோம். இனி பரிசுத்தமாய் வாழ்வோம். துன்மார்க்கன் துஷ்டர்களுடைய வலையை விரும்புகிறான். இதை இந்த காலத்திற்கு மிக சிறப்பாக சொல்லலாம். இதற்கு துன்மார்க்கர்கள் துஷ்டருடைய வலை என்றால் இன்டர்நெட்டில் நாம் பார்க்கிறோம், வீடியோஸ் பார்க்கிறோம், செல்போனில் லேப்டாப்பில் பார்க்கிறோம். இன்டர்நெட்டில் தவறான காரியங்கள் வருகிறதல்லவா, அதை துன்மார்க்கர்கள் விரும்புவார்கள். நீதிமான்கள் அதை விரும்ப மாட்டார்கள். பாவமான காரியங்கள் நெட்டில் வரும் பொழுது அதை தெரிந்து கொள்ள மாட்டார்கள், அதை ஓபன் பண்ணி பார்க்க மாட்டார்கள். தீயவர்கள் அதை பார்ப்பார்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் அதை பார்க்க மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தீயவர்கள், துன்மார்க்கர்கள் துஷ்டனுடைய வலையை விரும்புவார்கள். தீயவர்களே தீயவர்கள் செய்வதை விரும்புவார்கள். நீதிமான்கள் நீதிமான்களுடைய உபதேசத்தையே விரும்புவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் செய்கிற உபதேசங்களையும் கர்த்தருடைய வார்த்தைகளையும் விரும்புகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். துன்மார்க்கர்கள் துஷ்டர்கள் செய்கிற வீடியோக்கள் அவைகளை பார்த்து கொண்டு பாவம் செய்து கொண்டிருப்பார்கள். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். எப்படிப்பட்ட வீடியோக்களை நாம் பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். நாம் நீதியுள்ள காரியங்களை பார்த்தால் நாம் நீதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பொருள். பாவமான இச்சையான காரியங்கள், பணத்தாசை உள்ள காரியங்களை நாம் பார்த்து கொண்டிருந்தால், சீட்டாட்டம் போன்ற காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தால், கேம் விளையாடி கொண்டிருந்தால் நாம் துன்மார்க்கர் என்று நமக்கு நாமே புரிந்து கொள்வோம். மனம் திரும்புங்கள். இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டாம். அது பாதாளத்திற்கு போகும் வழி. நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். நாம் நீதிமானாய் வாழ்ந்தால் நம்முடைய வேர் கனி கொடுக்கும் என்றால் நம்முடைய சந்ததி செழித்திருக்கும். நாம் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள் என்று சந்ததி சந்ததியாய் செழித்திருக்கும். துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி. துன்மார்க்கன் தன் வார்த்தையினாலே, அவன் வார்த்தையினாலே அவன் விழுவான். அவன் வாயின் வார்த்தைகளே அவனுடைய செயலை வெளிப்படுத்தி அதன் மூலம் நியாயந்தீர்க்கப்படுவான். துன்மார்க்கன் பாவம் செய்யும் போது நீதிமானுக்கு விரோதமாய் செயல்படுவான். ஆனால் யாருக்கும் தெரியாது. நான் மிக திறமையாக அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லி அவர்களுக்கு தீமையை வரவழைத்து விட்டேன், நான் செய்த செயல் யாருக்குமே தெரியாது என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாயின் வார்த்தையினாலே ஒரு நாள் பிடிபடுவார்கள்.
அப்படி அவர்கள் பிடிபடும் பொழுது அவர்கள் வார்த்தையே அவர்களை நியாயம் தீர்க்கும். கடைசியில் அதற்குரிய தண்டனையை பெற்றுக் கொள்வார்கள். நீதிமானோ நெருக்கத்தினின்று நீக்கப்படுவான். நெருக்கமான காலங்கள் நீதிமானுக்கு இருக்கலாம், ஆனால் அது நிரந்தரம் அல்ல. நிச்சயம் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். நெருக்கத்திலும் பாடுகளிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் தயவு செய்து மனம் தளர வேண்டாம். கர்த்தர் நல்லவர், நிச்சயம் நம்மை விடுவிப்பார். நமக்கு தீமை செய்தவர்கள் அவர்கள் வாயினாலே அவர்கள் செய்த செயல்கள் வெளிப்பட்டு அதனால் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். அது எந்த இடத்திலாய் இருந்தாலும் சரி, எந்த மனிதராய் இருந்தாலும் சரி, கர்த்தரே அவர்கள் வாயை வைத்தே அவர்களை அடிப்பார். அவர்கள் வாயினால் அவர்கள் விழுவார்கள். அவர்கள் வார்த்தைகளே அவர்களை காட்டிக் கொடுக்கும். அடுத்தவர் அல்ல. நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. நாம் போய் புறங்கூற வேண்டியதில்லை. அவர்களை காட்டிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தீமையை செய்தவர்களை கர்த்தர் அவர்கள் வாயினாலேயே வெளிப்படுத்தி அவர்களுக்கு அவர்களை விரோதியாகும்படியாக நியாயம் தீர்ப்பார். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், அவர் நம்மை காக்கிறவர். அவருடைய வழி நீதியின் வழி. நீதியாய் நடப்போம், நேர்மையாய் வாழ்வோம், கர்த்தருக்கு பிரியமாய் இருந்து அவரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கையிலையும் சமாதானமாய் சந்தோஷமாய் சரியான வாழ்க்கை வாழ்ந்து நித்திய ஜீவனையும் அடைவோம். கர்த்தரிடத்தில் சென்று நிம்மதியாய் அன்பான தெய்வத்துடன் அன்பாக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.